முதல் துவக்க உரையை தேவர் சமுதாய இளைஞரணி சார்பாக அண்ணன் மதன் அவர்கள் துவக்கி வைப்பார்.
ஆர்ப்பாட்டம் தேவர் சமுதாய இளைஞர் அணி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, திமுக அரசு, கள்ளர் விடுதிகளை சமூக நீதி விடுதி என்று பெயரை மாற்றிய திமுக அரசாங்கமே, அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, புறமலை கள்ளர் இனத்தை வஞ்சிக்காதே. புறமலை கள்ளர் இனத்துக்காக நீதி கேட்டு போராடுவோம். வழங்கிடு, வழங்கிடு. கள்ளர் இனத்துக்கு அநீதியா? சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு.
எப்படி அரசாங்கம் தன்னோட சொத்துன்னு சொல்ல முடியும்? அது மட்டுமா பண்ணிருக்காங்க? இப்ப இந்த நான்கு நம்ம நான்கு மாவட்டத்தில் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூறுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளும்
தென் மாவட்டங்களில் உள்ள கள்ளர் சமுதாயம். அப்பொழுது அப்பேற்பட்ட சமுதாயத்தை வீழ்த்த ஒரு ஆயுதம் வேண்டும். அந்த ஆயுதம் என்ன என்றால் யோசித்து யோசித்துள்ள திரும்ப பெறு. கள்ளர் விடுதிகளின் பெயரை மாற்றிய அரசாணையை திரும்ப பெறு. பதில் சொல், பதில் சொல். ஜாதி கோரி நீதியா? கள்ளர் இனத்துக்கு அநீதியா? பதில் சொல். போராடுவோம், போராடுவோம். ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சம் லட்சமாய் கள்ளர் இனத்துக்கு உரிமை கேட்டு.
தேவர் சமுதாய இளைஞரணி சார்பாக கம்பம் புதுப்பட்டியில் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் திரட்டி தமிழ்நாடு அரசு கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளை பெயர் மாற்றம் செய்து சமூக நீதி விடுதி என்று பெயர் மாற்றத்தை செய்திருக்கிறது. அதற்கு முதற்கட்ட போராட்டமாக பொதுமக்களை ஒன்று திரட்டி இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி புதுப்பட்டியில் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை எங்களது சமுதாய பொது பொதுமக்களை திரட்டி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசாங்கம் இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும். மீண்டும் கள்ளர் விடுதி என்று பெயரை மாற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை இந்த அரசாங்கம் சந்திக்கும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் இந்த அரசாணையை ரத்து பண்ணாவிட்டால் யாரும் இங்கே ஓட்டு கேட்டு வந்தாலும் எங்களது எதிர்ப்பு கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கையை விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.